வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பழனிமலை மீது வீற்றிருக்கும் தண்டாயுதபாணி முருகப்பெருமானின் 6 அலங்காரங்களின் ஆன்மீக மர்மங்களையும் அதன் ஒவ்வொரு அர்த்தத்தையும் பார்க்கப் போகிறோம். ஒவ்வொரு அலங்காரமும் ஒரு யோகமாகவும் ஒரு பரவச தெய்வீகத்தையும் நமக்குள் உணர வைக்கும். முதலில் பாக்கும் அலங்காரம் ஆண்டி அலங்காரம். ஆண்டி என்றால் வனவாசி, பிச்சை எடுப்பவர், பசியிலும் துன்பத்திலும் ஆன்மீக தேடலில் இருக்கும் ஒரு திருவடிவம். முருகன் இந்த ஆண்டி வடிவத்தில் ஆடையின்றி அல்லது மிக எளிய ஆடையுடன் ஆபரணமற்ற தோற்றத்தில் சந்நியாச நிலையை பிரதிபலிக்கிறான். பார்வதியும் சிவனும் மாம்பழத்தை வைத்து பரிசு தர மறுத்ததால் முருகன் கோபித்துக் கொண்டு தனியாக மலைக்குச் சென்றார். அங்கே எதுவும் இல்லாமல் சாமானியனாக ஆண்டியைப் போல் இருந்து தவம் செய்தார். அதுவே இந்த அலங்காரத்தின் ஆதாரம். இரண்டாவது வேடன் அலங்காரம். பழனி முருகனுக்கு சில சமயங்களில் வேடனாக, அதாவது காட்டில் வாழும் வனவாசியாக அலங்காரம் செய்யப்படுகிறான். இந்த அலங்காரம் முள்காந்து கம்பளத்தில் வன மலர்கள், வேர்கள், விலங்கு தோல் போன்ற உடைகளுடன் கையில் வேல், சில சமயம் வில் அம்புடனும் தரிசனம் தருவார். மொத்தமாக வேடன் அலங்காரம் என்பது அடிப்படை இயற்கை வாழ்க்கை, எளிமை மற்றும் நிகழ்வுகளை சுயமாக எதிர்கொள்வதற்கான மனோபாவம் எனும் ஆன்மீக உபதேசத்தை தருகிறது. அடுத்ததாக பாலசுப்பிரமணியர் அலங்காரம். பாலா என்றால் குழந்தை. பாலசுப்பிரமணியர் என்பது முருகனின் சிறு பிள்ளை வடிவம். அவர் குழந்தையாகவே பக்தர்களுக்கு அருள் செய்யும் அழகான ஒரு அலங்காரம். அவனது புன்னகையிலேயே அருள் பொங்குகிறது. இந்த வடிவம் சிந்தை சுத்தமானவர்களுக்கு சுலபமாக காட்சி தரும் தெய்வீக உருவம். நம் உள்ளத்தில் குழந்தையின் தூய்மையை வளர்க்க இந்த பால வடிவம் நமக்கு வழிகாட்டுகிறது. வணங்குவோம் பாசம் நிறைந்த பாலமுருகனை. அடுத்ததாக வைத்திகால் அலங்காரம். வைத்திகால் என்பது வைத்தீகம் என்ற சொல்லிலிருந்து வந்தது. அதாவது வேத வழி, ஆன்மீக குருக்கள் வழி அல்லது யாக, யஜ்ஞம் மற்றும் மந்திர சக்தி ஆகியவற்றுடன் இணைந்தது. இவ்வழியில் முருகன் ஒரு யஜ்ஞ வித்தகராக வேத ஞானம் நிறைந்த ரிஷி வடிவத்தில் தோன்றுகிறார். அதனால் இவ்வலங்காரம் மிகவும் ஆன்மீக உயர்வு கொண்டதாகும். இந்த வடிவம் நமக்கு ஆன்மீக ஒளிக்கான வழிகாட்டி. ஞான வேல் தரும் முருகனை வணங்கி நம் உள்ளத்தில் உச்ச சாதனையை அடைவோம். அடுத்ததாக ராஜ அலங்காரம். ராஜா என்றால் அரசன். ராஜ அலங்காரம் என்பது முருகனை ஒரு சக்கரவர்த்தி ராஜா போலவே அலங்கரிக்கும் பாங்கு. அவர் அனைத்து உலகங்களுக்கும் ஆட்சி செய்பவராக, மன்னர்களின் மன்னனாக, தெய்வீக அதிகாரத்தின் வடிவமாக இவ்வலங்காரத்தில் காட்சியளிக்கிறார். சகல உலகங்களையும் ஆட்சி செய்யும் சக்கரவர்த்தி முருகன். ராஜ அலங்காரத்தில் அவர் தெய்வீக மன்னனாக ஒளி வீசும் பொற்கிரீடத்துடன், கையில் வீரவேல், மயில் வாகனத்துடன் காட்சியளிக்கிறார். இந்த வடிவம் நமக்கு வீரமும் சக்தியும் ஞான அரசாட்சியின் அருள் சக்தியையும் தருகிறது. வணங்குவோம் மன்னர்களின் மன்னன் முருகனை. துன்பங்களை அழிக்கும் மன தைரியமும் கடின சூழ்நிலைகளை வெல்வதற்கான அருளும் மன உறுதி மற்றும் சாமர்த்தியத்தையும் தரும். இறுதியாக புஷ்ப அலங்காரம். புஷ்பம் என்பது மலர் என்பதை குறிக்கும். புஷ்ப அலங்காரம் என்பது முருகனை நறுமணம் மிகுந்த மலர்களால் மட்டுமே அலங்கரிக்கும் ஒரு திருவேடம். இது ஒரு தெய்வீக வாசனை நிறைந்த பரிசுத்த வடிவமாகும். முருகனின் சாந்தமிகு பரிசுத்தமான எளிமையான வடிவம். முல்லை, செம்பருத்தி, ரோஜா போன்ற நறுமணத்துடன் காட்சி தரும் முருகனை கண்டால் மனதில் அமைதி நிறைந்து பக்தி மலரும். அன்பும் சாந்தியும் தரும் புஷ்ப முருகனை வணங்குவோம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.